ஜாதகத்தில் திருவாதிரை, சதயம், மாந்தி இந்த மூன்று சேர்ந்து எந்த கிரகம் இருந்தாலும் சரி, திருவாதிரையில் ஒரு கிரகம் நிற்கிறது, சதயத்தில் ஒரு கிரகம் நிற்கிறது, மாந்தியோடு சேர்ந்து ஒரு கிரகம் நிற்கிறது, இல்லை மாந்தி திருவாதிரையில் இருக்கிறது, மாந்தி சதயத்தில் இருக்கிறது, இந்த செவ்வாய் சதயத்தில் இருக்கிறது, செவ்வாய் திருவாதிரையில் இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு ஜாதகருக்கு இருக்குதுன்னு வச்சுங்களேன். அந்த ஜாதகர் எப்பேற்பட்ட பேர் புகழ் கீர்த்தி செல்வாக்கு பணம் படைத்தவராக இருந்தாலும் அவருடைய வாழ்க்கை போராட்டமான வாழ்க்கை அப்படின்றத நம்ம அப்படியே அறுதிட்டு சொல்லிடலாம். அதுக்கு உதாரணத்துக்கு குரு சதயத்தில் ரஜினி ஐயா அவர்களுக்கு அவர் எப்பேற்பட்ட புகழ் கீர்த்தி செல்வாக்கு பணத்தை படைத்தாலும் வாழ்வில் துன்பங்களை அனுபவிக்கக்கூடிய தன்மை இந்த பிரபஞ்சத்தில் கிடைக்குதுன்றது தான் இந்த நிதர்சனமான உண்மை.